ஹாய் ஹால், இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, துருவின தேங்காய், அப்புறம் ரெண்டு புடலங்காயை கட் பண்ணி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, பட்டை, லவங்கம் சேர்த்துட்றேன். இது கொஞ்சம் வதங்கினதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் அப்புறமா நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழம் இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது நீர்க்காய் அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அப்புறமா அதிகமாக தண்ணியும் தேவைப்படாது. இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். கூடவே உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்ததுனால ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு கொதி வந்துருச்சுன்னா நம்மளோட கூட்டு தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம காய் பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலந்து வெந்து வந்துடுச்சு. இது ரைஸ், சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கடைசியாக நம்ம துருவி வச்சுருக்க ஒரு மூடி தேங்காயை இது கூட நம்ம சேர்த்து கலந்து விட்டுறலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.